ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மறுபடியுமாக அநேக நாட்கள் பிறகு மறுபடியும் இந்த கம்பேஷன் ஃபேமிலி சேனல்ல கர்த்தருடைய செய்தியை கொடுக்க முடியாய் தேவன் கொடுத்த வாய்ப்புக்காய் நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். முதலாவதாக நம்முடைய இருதயம் ரொம்ப ரொம்ப சோர்ந்து போகிற ஒரு இருதயம். சோ அந்த இருதயத்தை பலப்படுத்தணும்னா ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு அபிஷேகம் என்னவென்றால் அது ஒரு ஆனந்த தைலம். ஆமேன். இந்த ஆனந்த தைலத்துக்கு ஆங்கில வேதாகமத்துல தமிழ்ல போட்டிருக்கு, பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கிற ஆனந்த தைலம். இந்த ஆனந்த தைலத்தை நம்ம ஏன் ஆனந்த தைலம் என்றால் நம்முடைய ஆவி எளிதிலே சோர்ந்து போகக்கூடியது. ஒருவேளை ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா ரொம்பவே சோர்ந்து போயிடுறோம், ரொம்பவே டயர்ட் ஆயிடுறோம். அப்புறம் நம்மளால எந்த காரியத்தையும் சொந்தமா நம்மளால செய்யவே முடிய மாட்டேங்குது. ஆனா கர்த்தர் சொல்றாரு, நாம் எளிதில் சோர்ந்து போகிறபடினால் ஆண்டவர் நம்முடைய ஆவிக்கு பதிலாய் தம்முடைய ஆவியை தருகிறார். அது எப்பேற்பட்ட ஆவி எல்லாருக்கும் தெரியும். 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரத்துல அழகா அந்த வார்த்தையை பற்றி போட்டிருக்கு. அந்த ஆவியானவர் எப்படிப்பட்டவர், அந்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும் போது நம்முடைய மனதில் இருக்கிற பயங்கள், கலக்கங்கள், வேதனைகள் எல்லாத்தையும் கர்த்தர் மாத்திடுவார். அந்த வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை தராமல், பயமுள்ள ஆவியை தராமல் எப்படி கொடுக்கிறாரா? பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியானவர். சோ அந்த தெளிந்த புத்தி உள்ள ஆவியானவர் வந்துட்டாருன்னா நம்ம மனதுல இருக்கிற அத்தனை கவலைகளும் அத்தனை பாரங்களும் நம்மளை விட்டு போயிடும். சோ ஆண்டவர் நம்ம கொடுக்கிற அந்த பெரிய காரியம் அதுதான். ஆண்டவர் நம்ம கேட்கணும், ஆண்டவரே எனக்கு இந்த ஆவியானவரை நீங்க தாங்க அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் நமக்கு அந்த தெளிந்த புத்தி உள்ள ஆவியானவரை தருகிறார். இந்த ஆவியானவர் வரும்போது நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு நன்மைகள், எவ்வளவு ஆசீர்வாதங்கள். இந்த ஆவியை பெற்ற ஒரு அருமையான சகோதரன், பவுலுக்கு உதவியாய் இருந்த தீமோத்தேயு குறித்து தான் இந்த நாளில நாம் பார்க்க போகிறோம். தீமோத்தேயு யாரு, தீமோத்தேயு எப்படி கடவுளை ஆண்டவருக்காக ஊழியம் செய்தான், நம்ம எப்படி ஒரு தீமோத்தேயா மாறணும், அதை நம்ம பார்க்க போறோம். நல்லா கவனிங்க. ஆவியானவர் வரும்பொழுது நம்முடைய வாழ்க்கையில 6 விதமான ஆசீர்வாதங்கள், அதை நான் சொல்லிட்டு தான் தீமோத்தேயை பத்தி பார்க்க போறோம். முதல்ல, ஆவியானவர் சதா காலமும் கிருபை தருகிறார். சங்கீதம் 18:50, இங்கிலீஷ்ல he gives a special grace and steadfastness. அதாவது இரக்கமும் உறுதியான அன்பையும் நமக்கு தருகிறார். சதா காலமும் 24/7 இந்த கிருபை வந்து நமக்கு இலவசமாய் கிடைக்கிறது. ஆனா இந்த கிருபை நம்ம பெற்றுக்கொள்ளாம இருக்கிறோம். தேவ சமூகத்துல வரும்போதெல்லாம் கூப்பிடுகிற யாவர் மேலும் அவர் கிருபை மிகுந்தோருமாய் இருக்கிறார். இரண்டாவதாக சங்கீதம் 28:8, முதல் 18 சொன்னேன். 28:8 அபிஷேகம் பண்ணினவனுக்கு அவர் அரணான அடைக்கலமானவர். அரணான அடைக்கலம்னா he became a fortress. Fortress என்னது? ஒரு பெரிய பங்களா, அந்த பங்களா சுத்தி பெரிய கோட்டைச்சுவரு, அந்த கோட்டைச்சுவருக்கு மேல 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 பெரிய பெரிய கதவுகள், அந்த கதவுகளுக்கு மேல அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கா சத்துரு வராதபடிக்கு ஆண்டவர் இந்த காரியங்களை நமக்கு செய்யறார். சோ இது ஆண்டவர் செய்யற காரியம். மூன்றாவதாக 1 நாளாகவும் 16:22 அபிஷேகம் பண்ணினவனை ஒரு விசேஷ பாதுகாப்பு. என்ன பாதுகாப்பு? அவர்களை தொடக்கூடாது, அவர்களுக்கு தீங்கு செய்யக்கூடாது என்று சொல்லி ஆண்டவரே நமக்கு இது கொடுத்திருக்காரு. என்ன சொல்றது, கட்டளை கொடுத்திருக்கிறார். ஆதலால் தான் தாவீது சொல்லுகிறான், கிட்ட வந்துட்டான். இங்க 1 சாமுவேல்ல பாத்தீங்கன்னா ரொம்ப கிட்ட வந்துடுறார். சவுலுடைய அந்த சால்வையை பிச்சுக்கிறான். அப்ப கூட நான் தொட மாட்டேன். எல்லாரும் திட்டுறாங்க தாவீத. இப்ப சொல்றான், அபிஷேகம் பண்ணின மீது என் கையை நான் நீட்ட மாட்டேன். சோ நமக்கு ஒரு விசேஷித்த பாதுகாப்பு. எப்படி ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன ஒரு விசேஷித்த பாதுகாப்பை வைத்திருக்கிறார். சங்கீதம் 132:17 ஒரு விளக்கு, தாவீதுக்கென்று ஒரு விளக்கை ஏற்படுத்தினேன். அப்படி என்றால் என்ன? சந்ததி சந்ததியாக நம்முடைய குடும்பம் கர்த்தரை சேவிக்கும். ஹல்லேலூயா. சந்ததி சந்ததியாய், ஜெனரேஷன் ஆஃப்டர் ஜெனரேஷன் ஆண்டவர் நமக்கு அந்த கிருபையை தருகிறார். ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இது எப்படி ஆண்டவர் நமக்கு செய்கிறார், எந்த விதத்துல நமக்கு செய்கிறார், ஆச்சரியமா இருக்கும். கர்த்தர் செய்யற காரியம் அதிசயங்களின் தேவன், அற்புதங்களின் தேவன். அவர் செய்கிற காரியம் ஒண்ணுமே நம்முடைய வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு காரியத்தை தேவன் நம்முடைய வாழ்க்கையில செய்கிறார். அபிஷேகம் பண்ணினவனுக்கு ஒரு விசேஷித்த ஆசீர்வாதத்தை தேவன் வைத்திருக்கிறார். இன்னைக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே எனக்கு அந்த கிருபையை நீங்க தாங்க, எனக்கு அந்த அபிஷேகத்தை தாங்க என்று நீங்கள் கேட்கும் போது கர்த்தர் அந்த அபிஷேகத்தை ஆட்டோமேட்டிக்கா நமக்கு கொடுத்துருவார்.
இது ஆண்டவர் செய்யற காரியம். சோ ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஒரு விளக்கை நான் ஏற்படுத்தினேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதாவது ஆண்டவர் நமக்கு எப்படி ஹெல்ப் பண்றாருன்னா, ஜெனரேஷன் ஆஃப்டர் ஜெனரேஷன் நம்முடைய குடும்பம் கர்த்தரை சேவிக்கும். அடுத்தது ஆண்டவர் சொல்றாரு, சகரியா 4:14 தேவ சந்நிதியில் தேவ சமூகத்தில் நிற்பவர்கள், who stand beside the Lord of whole earth. ஆண்டவர் பக்கத்துல நிற்கக்கூடிய தகுதி நமக்கு தான். எசேக்கியேல் 39:29 என் முகத்தை நான் மறைக்க மாட்டேன், என் ஆவி அவர்கள் மேல் ஊற்றினபடியினால் என் முகத்தை நான் மறைக்க மாட்டேன். இந்த அபிஷேகம் இருந்தாதான். கடந்த நாட்கள VBSல கர்த்தர் கொடுத்த பாடல், இந்த அபிஷேகம் இருந்தால்தான். எல்லாம் 5 பேருக்கு தீவட்டி இருக்கு, எண்ணெயும் இருக்கு. ஆனா 5 பேருக்கு எண்ணெய் இல்ல, தீவட்டி மாத்திரம் இருக்கு. ஆண்டவர் சொல்றாரு, எண்ணெய் இல்லைன்னா மணவாளன் வருகிறார், உள்ளே பிரவேசிக்க முடியாது. பாடலை கேடுங்கள். ரொம்ப அருமையான ஒரு பாடல். ஒரு 3 மணி நேரமானது. இந்த பாடலை தேவ சமூகத்துல ஜெபித்து நான் எழுதினேன். ஆண்டவர் தந்த பாடல், ஆண்டவர் தந்த டியூன். மணவாளனை சந்திக்க 10 கன்னிகைகள் சென்றனர். மணவாளனை சந்திக்க 10 கன்னிகைகள் சென்றனர். புத்தியுள்ள 5 பேரிடம் தீவட்டி எண்ணெயும் உண்டு. புத்தி இல்லா 5 பேரிடம் தீவட்டி மட்டுமே உண்டு. நடுராத்திரியில் சத்தம் கேட்குதே, மணவாளன் வருகிறார் என்று. நடுராத்திரியில் சத்தம் கேட்குதே, மணவாளன் வருகிறார் என்று. புத்தியுள்ள தீபத்துடன் உள்ளே சென்றனர், புத்தியற்றோர் வெளியே நின்று கதறி எழுதனர். ஆயத்தமா, ஆயத்தமா, அன்பரை சந்திக்க ஆயத்தமா, ஆயத்தமே, ஆயத்தமே, அன்பரை சந்திக்க ஆயத்தமே. அபிஷேகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆண்டவர் தீமோத்தேயுக்கு இந்த அபிஷேகத்தை கொடுத்தார். எப்படி? பவுல் தன் கைகளை வைத்தார், தீமோத்தேயுவிடம் அந்த கைகளை வைத்தார். அவன் தலையில கையை வைத்த போது கர்த்தர் அவனுக்கு ஒரு அபிஷேகத்தை கொடுத்தார். அவங்க அப்பா யாரு, அவங்க அம்மா யாரு? அவங்க பேரண்ட்ஸ் கிரீக், விசுவாசமுள்ள யூத பெண்மணி அவங்க ஒய்ஃப். அதாவது தீமோத்தேயோட அப்பா வந்து ஒரு கிரேக்கன். அப்பா பேர் போடல, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 16:1. அம்மாவுடைய பேரு ஐநேக்கியாள். சரியா? லோவிசால்ன்றது அவங்க அம்மா, பாட்டி, தீமோத்தேயுடைய பாட்டி. விசுவாசம் உள்ள யூத ஸ்திரீ. இப்ப எப்ப அபிஷேகம் பெற்றான்? 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல பவுல் தன் கைகளை வைத்த போது அவனுக்கு கொடுக்கப்பட்ட பரிசுத்த ஆவியானுடைய வரங்கள். சோ பவுல் தீமோத்தேயுட்ட என்ன சொல்றாருன்னா, எப்பா நான் கொடுத்தது அசதியா இருந்துராது, அதை அனல் மூட்டி நீ எழுப்பு. இவன் எப்படி இருந்தான் தீமோத்தேயு? நம்பர் 1, அவன் டிசைபிள். டிசைபிள்னா என்னது? அதிகமான அன்பு செலுத்துகிறவன். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பு செலுத்தால் என்னுடைய சீஷராய் இருப்பீர்கள். யோவான் 13:35. அது மாத்திரமல்ல, சீஷனாய் இருக்கிறவன் தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவுள். ரொம்ப உண்மையாவே பாடுகள்ன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். பாடுகள் வரும்போதெல்லாம் நம்ம ரொம்ப சோர்ந்து போயிடறோம். ஆண்டவருடைய கிருபைக்காக நம்ம காத்திருக்கணும். முன் செல்லும் உம் சமூகம் வாசல்களை திறக்கும், முன் செல்லும் உம் சமூகம் வாசல்களை திறக்கும், தனிமையிலும் வெறுமையிலும் முன் செல்லும் உம் சமூகம் அலைச்சல்களை அறிவீர், வீணையில் ஏமாற்றங்கள் அறிவீர், என் தேவையா முன்னறிவீர், முன் செல்லும் உம் சமூகம், முன் செல்லும் உம் சமூகம் வாசல்களை திறக்கும், முன் செல்லும் உம் சமூகம் வாசல்களை திறக்கும். பட்சபாதம் இல்லாத அன்பு, மாயமற்ற அன்பு. ஆண்டவர் இந்த அன்பை நமக்கு தருவார். ரெண்டாவதாக, எல்லாராலும் நற்சாட்சி பெற்றவர். சாட்சி என்பது ரொம்ப ஈஸி இல்லை.
எபிரேயர் 11:39 சத்தியத்தாலும், 3 யோவான் 12 விசுவாசத்தாலும் சாட்சி வர வேண்டும். நம்மளை குறித்து சத்தியத்தாலும் சாட்சி வர வேண்டும், விசுவாசத்தினாலும் சாட்சி வர வேண்டும். அதான் ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை. நம்மளை பார்க்கும்போது நம்முடைய பேச்சு, நம்முடைய நடக்கை, நம்முடைய பார்வை, நம்முடைய சிந்தனை, how we behave before other people, அதெல்லாம் ஆண்டவர் வந்து பாக்குறாரு. ஒரு ஊழியக்காரர் இருந்தாரு, நல்லா பயங்கரமா ஊழியெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாரு. சாப்பாடு வரும்போது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். கொஞ்ச நேரத்துல பயங்கரமா அந்த ஊழியக்காரர் கத்திட்டாரு. பாருங்களேன், அவருடைய எல்லா அவர் பிரசங்கம் பண்ணது எல்லாமே ஜீரோ ஆயிடுச்சு. So we should be very very careful. நம்முடைய சாட்சி ரொம்ப முக்கியம். அதுவும் விசேஷமா நாம் நம்முடைய வார்த்தைகளை குறித்து ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். அதுவும் ஊழியம் செய்கிற நாம் நம்முடைய வார்த்தை குறித்து ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். சின்ன சின்ன நாவும் சிறிய உறுப்புதான், நெருப்பு போன்ற நாவும் நம்மை கரைப்படுத்துமே. நாவை அடக்கினால் தேவ பக்தியில் வளருவோம், அவர்க்காய் வாழுவோம், அவர் சாயலை பெறுவோம். அவர்க்காய் வாழுவோம், அவர் சாயலை பெறுவோம். சின்ன சின்ன நாவும் சிறிய உறுப்புதான், நெருப்பு போன்ற நாவும் நம்மை கரைப்படுத்துமே. நாவை அடக்கினால் தேவ பக்தியில் வளருவோம், அவர்க்காய் வாழுவோம், அவர் சாயலை பெறுவோம். ஒருத்தர், ஒரு சகோதரி அவங்கள்ட்ட கேட்டேன், சிஸ்டர் ஏன் யாக்கோபு நிருபத்தை படிச்சுட்டே இருக்கீங்க? அவங்க அப்ப சொன்ன வார்த்தை, யாக்கோப டெய்லி ஒரு நாளைக்கு 5 தடவை நான் படிப்பேன். ஏன், எதுக்காக படிக்கிறீங்க? அவங்க சொன்ன காரியம், அந்த யாக்கோபை படிக்க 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 என் உள்ளத்துல இருக்கிற எல்லா கவலை, நான் அனாவசியமான வார்த்தைகள், கோப வார்த்தைகள், அன்கண்ட்ரோலபிள் வேர்ட்ஸ், அதை என்னால அடக்க முடியுது. அந்த வார்த்தைகள் என்னோட பேசுது. மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க முடியாது. அதை யோசிச்சுட்டு என் வார்த்தையை நான் கண்ட்ரோல் பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த யாக்கோபு புஸ்தகத்தை எழுதினவர் இயேசு சுவாமியுடைய பிரதர் யாக்கோபு, சரியா? அவர் தான் பண்ணார். சோ இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே அந்த யாக்கோபை போல ஆண்டவரே அந்த யாக்கோபு நிருபத்தை ஒரு நாளைக்கு 3 தடவை நம்ம வாசிக்கும் போது உண்மையாகவே நம்முடைய வாழ்க்கையில நம்ம நாவை அடக்குவதற்கு தேவன் கிருபை தருவார். முதல் சொன்ன சீஷன், ரெண்டாவது நற்சாட்சி பெற்றவன், மூன்றாவது என்னை போல மனதுள்ளவன். பவுலை போல ஒரு மனது அவனுக்கு இருந்தது. His mind is இங்கிலீஷ்ல மைண்ட் ஆஃப் பால்.
என்னப்பா இன்னைக்கு ஊழியத்துக்கு போலாமா? தோ வரேன் பிரதர், ரெடி ஆயிடும். அண்ணா வந்துடுறேனே. பவுல் எப்படி கூப்பிட்டாரு தெரியாது. பவுலண்ணா வந்துடுறேன், இல்ல அங்கிள் கூப்பிட்டாரா என்னன்னு தெரியாது. அடுத்தது, நான் யாரை மன்னிக்கிறேனோ நான் மன்னிச்சிடறேனே, உடனே மன்னிச்சிடுறேன். அருமையான ஒரு சகோதரன், அவர் வந்து அவருடைய மனைவி இழந்துட்டார். அப்ப நான் அவருக்கு சொன்னேன், நிறைய கசப்புணர்ச்சி அவருக்கு இருந்தது அவங்களோட உறவினர் மீது. அவர் போன வாரம் வந்தார். வந்துட்டு, சிஸ்டர் நீங்க சொன்னபடி எல்லாரோடையும் நான் சமாதானம் ஆயிட்டேன் அப்படின்னு சொன்னேன். யார் யாருக்கிட்டலாம் எனக்கு மனசுல வேதனை இருக்கு எல்லாரையும் நான் மன்னிச்சிட்டேன். மன்னிக்கிற சிந்தை, மன்னிக்கிற சிந்தை நமக்கு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். தீர்ந்த கெத்செமனேயில் துணிந்து வந்த பகைஞன் எந்த துரோகம் செய்திடினும் எந்த சிநேகிதனே என்றழைத்தால் என்னமா அன்பிடுவே. கர்த்தர் தூய துணியால் கதறி முகம் கவிழ்ந்தே இருள் சூழ்ந்த தோட்டத்திலே இதயம் நொறுங்கி ஜெபித்தார். 33 வருஷம் கூடவே இருந்த யூதாசை சிநேகிதனே என்று மறுதலித்த பேதுருவை பார்த்து ஒரே ஒரு பார்வை, பார்வை ஒன்றே உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி. அடுத்தது உத்தம குணம். தகப்பன் மைண்ட் ஆஃப் பாலுக்கு பிலிப்பியர் 2:20, உத்தம குணம் பிலிப்பியர் 2:22. தகப்பன் பிள்ளைக்கு ஊழியம் செய்வது போல. பாருங்களேன், ஒரு அப்பா ஒரு பையன் அப்பாவுக்கு எல்லாம் என்ன திட்டினாலும் செஞ்சிருவான் இல்ல? திடீர்னு அப்பா கோவப்பட்டா கூட சரி நம்ம அப்பா தானே, அடுத்த நிமிஷம் அப்பா என்ன பண்ணுவாரு, சமாதானம் ஆயிடுவாரு, அவனுக்கு வேண்டியதை வாங்கி தருவாரு. சோ உத்தம குணம், உத்தம குணம் எப்படிங்க வரும்? தன் பிழைகளை உணர்கிறவன், மறைவான குற்றங்கள், துணிகரமான பாவங்களுக்கு தன்னை விலக்கி காத்துக் கொள்கிறவன் உத்தமன். அவன்தான் உத்தமன். ஆண்டவர் அதான் சொல்றார், அவன்தான் உத்தமன். மனசாட்சிக்கு விரோதமா என்ன பாவம் இருந்தாலும் அது தேவ சமூகத்துல அறிக்கை எடுக்கிற ஒரு மனது நமக்கு வரணும். கர்த்தரிடம் மறைக்க முடியுமா? கர்த்தரிடம் மறைக்க முடியுமா? தன் பாவங்களை மறைப்பவன் வாழ்வடைய மாட்டான். கர்த்தரிடம் மறைக்க முடியுமா? நீர் என்னை காண்கிற தேவன், கருத்தாய் காண்கிற தேவன், தன் பாவங்களை அவர் அறிக்கை செய்தால் கர்த்தரின் மன்னிப்பை பெற்றிடலாம். கர்த்தரிடம் மறைக்க முடியுமா? கர்த்தரிடம் மறைக்க முடியுமா? தன் பாவங்களை மறைப்ப வாழ்வடைய மாட்டான். இடம் மறைக்க முடியுமா? கடைசி குறிப்பு, மாயமற்ற விசுவாசம். உன்னில் உள்ள மாயமற்ற விசுவாசம். அவங்க அம்மா பேரு ஐனேக்கியால், பாட்டி பேரு லோவிசால். லோவிசாலுக்குள்ள எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? லோ பெலன்லாம் போயிடுச்சு, அதனால அவங்க பாட்டி லோவிசால். ஐனேக்கியால் அவங்க அம்மா, அவங்க பொண்ணு. லோவிசால்ட்ட இருந்து அந்த விசுவாசம் அப்படியே SMS மாதிரி ஐனேக்கியால். ஐனேக்கியால் வந்து யாருக்கு வந்துருச்சு? தீமோத்தேயுக்கு வந்துருச்சு. சோ தீமோத்தேயு அதே பக்தியில, பெற்றோர் பக்தியாய் இருக்கும்போது பிள்ளைகளும் பக்தியாய் மாறுவார்கள். பெற்றோர் ஒரு மாதிரி கவலையீனமான ஒரு வாழ்க்கை, அஜாக்கிரதையான ஒரு வாழ்க்கை, ஆவிக்குரிய நித்திரை, நிர்விசாரமான வாழ்க்கை வேண்டாம். அந்த வாழ்க்கை இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதம் செய்வதற்கு எப்படி நான் எப்படி இருக்கணும்? ஆண்டவருக்காக தேவ பக்தியாய் ஆண்டவருக்காக எல்லாவற்றையும் நான் அர்ப்பணித்து நம்ம வாழ வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். ஒபதியா 18ஆம் வசனத்துல, யாக்கோபு வம்சத்தார் அக்கினி, யோசேப்பு வம்சத்தார் அக்கினி ஜுவாலை. அப்பா, நான் அக்கினியாய் மாறினான், என் குடும்பம் அக்கினி ஜுவாலையாய் மாறுமே. ஆண்டவர்கிட்ட கேளு. பாடுகள் உண்டு, வேதனைகள் உண்டு, ஆனால் ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். சோதனையை சகித்திடு, பாக்கியவானாய் மாறிடு, விழித்திருந்து ஜெபித்திடு, விசுவாசத்தை காத்திடு. தேவ பக்தியாய் நாமும் நடந்தால் சோதனையில் ரட்சிப்பார். ஜீவ கிரீடம் பெறுவாய், ஜீவ கிரீடம் பெறுவாய். சோதனையை சகித்திடு, பாக்கியவானாய் மாறிடு, விழித்திருந்து ஜெபித்திடு, விசுவாசத்தை காத்திடு. திராணிக்கு மேல் சோதித்திடார், தாங்கிட பெலன் அளிப்பார். நம்பி செல்லும் வழி திறப்பார், நம்பி செல்லும் வழி திறப்பார். ஜெபிப்போமா? நல்ல ஒரு சாட்சியை சொல்லி நான் முடிக்கிறேன். ஜார்ஜ் முல்லர், ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில பெரிய போராட்டம், பெரிய போராட்டம் இருக்கும். ஆனா அந்த போராட்டத்தின் மத்தியில கர்த்தர் நமக்கு எப்படி உதவி செய்யறார். ஜார்ஜ் முல்லர் 3 நாட்கள் கூட்டத்துக்காக கப்பல் பிரயாணம் போனார். அவர் ரூம்ல ஜெபிக்கும் போது ஆண்டவர் சொன்னாரா, மகனே உனக்கு நல்ல சீட்டு வச்சிருக்கிறேன், நீ போ. ஆனா அங்க போன சீட் இல்ல. கேப்டன் சொல்றாரு, அடிமைகள் நீக்ரோஸ் அவங்க இருக்கிற ஏரியால ஒரு சீட் இருக்கு, நீ வேணா அதுல போய் தங்கிக்கோ, பட் ரொம்ப குளிரும் பாத்துக்கோ. அது மாத்திரம் இல்ல, அங்க வந்து உனக்கு இது கிடையாது, பேர் என்ன, கம்பளி எல்லாம் உனக்கு கிடைக்காது, ரொம்ப ஒரு மாதிரி இது இருக்கும் உனக்கு, பேர் என்ன, அந்த கொசு கடிலாம் ரொம்ப இருக்கும், அதனால பாத்துக்கோ அப்படின்னு சொன்னார். ஆண்டவர் சொன்னாரு, நல்ல ஒரு சீட் கொடுப்பாரு. இங்க வந்தா எல்லாம் எதிர்மறையா இருக்கிறது, நான் என்ன செய்வேன் ஆண்டவரே? இரவெல்லாம் குளிர்ல நடுங்கி கொண்டு படுத்திருக்கிறார். காலை வந்தது. திடீரென்று கப்பல் ஒரு துறைமுகத்தில் நின்றது. வேல்ஸ் இளவரசர் வருகிறார், வேல்ஸ் இளவரசர் வருகிறார் என்று ஒரு பெரிய சத்தம் கேட்கிறது. எல்லாரும் ஓடியாராங்க, இளவரசர் வந்துட்டாங்க. கடைசியில பார்த்தா இளவரசர் வந்துட்டு மேல இருந்து அப்படியே பாக்குறாரு. அது என்னது, ஜார்ஜ் முல்லர் மாதிரி இருக்காரு, எல்லாரும் கருப்பின மக்கள், இவர் மாத்திரம் ஒயிட் பிளாக் கோட் போட்டு நிக்கிறார். ஆமா, ஹீஸ் ஜார்ஜ் முல்லர் ஒன்லி. அப்ப கேப்டன் சொல்ல உடனே போய் அவரை கூட்டுவான். டம் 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 அந்த எல்லாம் அந்த பேண்ட் வாத்தியத்தோட போய் இவருக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா இவர் என்ன பேசுறாரு, ஏன் என்ன கூப்பிடுறாங்க, ஒண்ணுமே தெரியல. வராரு. அந்த உடனே அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு, உங்களை பார்க்கணும்னு எவ்வளவு நாளா நான் வாஞ்சியா இருந்தேன், எனக்கு கொஞ்சம் ஆண்டவரை பத்தி சொல்லுங்க. ராயல் ஃபுட்டு சாப்பாடெல்லாம் வேல்ஸ் இளவரசருடைய இளவரசருக்குள்ள இருக்கும்போது என்ன சாப்பாடு கிடைக்கும் யோசிச்சு பாத்தீங்களா? சூப்பர் சாப்பாடு, சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. சாப்பாடை சாப்பிடும் போது இளவரசர் சொல்றார், காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் எனக்கு ஆண்டோடைய அன்பை பத்தி சொல்லு. அவர் சொல்றார், ஐயா இங்க இந்த கப்பல்ல வேலை செய்யற நிறைய மக்கள் குடிச்சுக்கிட்டு அப்படிலாம் இருக்காங்க, அவங்களையெல்லாம் கூப்பிடுங்களேன், அவங்களுக்கும் ஒரு மீட்டிங் நடத்துறேன். உடனே சாயங்காலம் எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் மீட்டிங். கப்பல்லையே 3 நாள் மீட்டிங். நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாக கிரியை செய்கிறது. ஒரு அடிமைகளோட குளிரில வாடிக்கொண்டிருந்த ஒரு ஏழை ஊழியனை கர்த்தர் எப்படி கனப்படுத்துகிறார். ராயல் ஃபுட் உனக்குண்டு, ராயல் ரிங் உனக்குண்டு, ராயல் ட்ரெஸ் உனக்குண்டு, ராஜாவின் சமூகத்தில் தாமதம் செய்யாதே, தகப்பன் இயேசு அழைக்கிறார், தாமதம் செய்யாதே, தகப்பன் இயேசு அழைக்கிறார். தூரமாய் சென்றானே, துன்மார்க்கமாய் வாழ்ந்தானே, அற்ப நண்பரால் ஆஸ்தியை இழந்தானே, தவறை உணர்ந்த தாழ்மையால் தகப்பனிடம் திரும்பி வந்தான். அல்லேலூயா. ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, அபிஷேகம் பெற்றவர்களுக்கு நீர் கொடுத்திருக்கிற ஒவ்வொரு ஆசீர்வாதத்திற்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து இந்த வாரம் முழுவதும் உம்முடைய கிருபை எங்களோடு கூட இருக்கட்டும். இந்த கம்பேஷன் ஃபேமிலி சேனலை நடத்துகிற இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தார். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே. Thank you. God bless.